வணக்கம். நான் வந்து குவைத்திலேருந்து இதயத்துல்லா பேசுகிறேன். அதாவது இப்போ நம்ம நேற்று நடைபெற்ற இந்த தீ விபத்து பற்றியான சில விவரங்கள் சொல்கிறதுக்காக உங்களோட நான் கலந்துரையாடல் வந்திருக்கிறேன். இப்போ என்னென்னா, இது வரைக்கும் வந்துட்டு தீ விபத்தில் வந்து பலியானவரோட எண்ணிக்கை வந்துட்டு 49 இப்படி சொல்லப்பட்டு வருது. அதில் வந்து தமிழர்கள் வந்து 7 பேர் என வந்து இப்போ வந்து தெரிய வந்திருக்குது இது வரைக்கும். மேலும் வந்துட்டு இப்போ நாங்கள் காலையில் வந்துட்டு இங்கே அதான் ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவுக்கு போய் அங்கே போயிட்டு இதுவரை அங்கே இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜ் ஆகாமல் இருக்கக்கூடிய அந்த உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வந்து போய் நேரில் போய் பார்த்து, நம்ம குவைத் நாட்டில் வந்து இந்திய தூதுவர் வந்து உடனே போய் அங்கே போய் பார்த்துட்டு அதை வந்து உடனே உள்ளே போய் பார்த்து அது சம்மந்தப்பட்ட என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்துட்டு இந்திய தூதர் வந்து முனைப்போட செயல்பட்டுச்சு. இந்த நாட்டினுடைய அமைச்சர் பெருமக்கள் ஷேக் அவங்களாம் வந்துட்டு உடனே இதுக்குண்டான ஆக்ஷன்லாம் எடுத்து இது மாதிரியான விஷயங்களில் வந்து இது பண்ணி சொல்லி மக்களுக்கு அறிவுறுத்தலும் கொடுத்து தீயணைப்புத்துறையினர் வந்து சிறப்பாக செயல்பட்டாங்க. நம்முடைய இங்கே தமிழர்களுக்காக பெரும் உதவி செய்து வரக்கூடிய நம்முடைய பெரிய தமிழ் தொழிலதிபராக இருக்கக்கூடிய டாக்டர் SM Hyder Ali அவங்களோடையும், அதே போல் பொறியாளர் ராஜா அவர்கள், அப்புறம் சமூக ஆர்வலர் கீரணி வெங்கடமதி, அப்புறம் வந்துட்டு ராமஜெயம் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து போனோம். போயிட்டு அந்த கள நிகழ்வுகளை பார்த்தோம். அதே போல் அன்று முதல் நாள் அந்த பாதிக்கப்பட்ட அன்று வந்துட்டு களத்தில் வந்துட்டு வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்க ஒருங்கிணைப்பாளர் ஐயா நெல்லை முறைக்கியார் போன்ற, அப்புறம் வந்து இங்கே குவைத்து NRT, குவைத் TMK NRT அவங்களோட அமைப்பை சேர்ந்த தலைவர் தியாகராஜன் போன்றோட நம்ம வந்துட்டு இந்த முழு விவரங்களை பெற்றோம். மேலும் வந்துட்டு குவைத்து சமூக வலைத்தளங்கள், அப்புறம் வந்துட்டு நம்பகத்தன்மையோடு இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களில் இருக்கக்கூடிய செய்திகளையும் நேரில் கள ஆய்வு பண்ணி தான் இந்த போய் அங்கே போயிட்டு அவங்களோட குறைகள் கேட்கும்போது நம்மள்ட்ட நேரடியாக அவங்கள்ட்ட நம்ம விசாரிக்கும் போது என்ன நடந்துச்சு, அந்த நேரத்தில் என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டீங்க,
நல்லா இருக்கு.
அது கீழே வந்து சூடு ரொம்ப அதிகம் ஆகிடுச்சு.
கீழே சூடாகி.
அதான் இந்த ஃபயர் ஆகும்போது உள்ள டைல் எல்லாமே ஹீட் ஆகிட்டு வெடிச்சிருச்சு.
சரி. எத்தனை கொல்லம் ഇവിടെ வந்து?
நான் நேற்று காலையில்.
குவைத்.
இல்லை, இப்போ குவைத்து.
3 months.
3 month.
இப்போ நியூ புதிதாயிட்டு வந்தாங்க.
புதிய
ஆமாம்.
ஓ, சரி சரி.
നമ്മുടെ
ഞാൻ ഇവിടെ തന്നെ ജോലി ചെയ്യുന്നത്.
ഇത് നിങ്ങൾ ഒരു നോക്കി നിങ്ങൾ പിന്നെ இருக்கார், ஈவினிங் டியூட்டியில் இருக்கார். അപ്പോൾ
सर फेमस है हम लोग।
சரி சார்.
हम लोग काम में आता रहता सर, वो रहता है फोन नंबर
सही है, सही है, सही है। ये रामजय में इधर से काम कर रहा है।
हाँ सर।
कोई है ना, उसके साथ में बात करो।
Your idhayath को करने करना जगह बोला और आप दोनों उधर अभी।
இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவைத் நாட்டில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மனதை உலுக்கக்கூடிய ஒரு பெரும் துயர நிகழ்வு நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியார் கம்பெனியுடைய தொழிலாளர் விடுதியில ஒரு மிகப்பெரிய தீ விபத்து நடந்தது. NBTC அப்படிங்கிற அந்த கம்பெனியில தொழிலாளர்கள் தங்கியிருந்த அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய தீ விபத்து காலையில அதிகாலை 4 மணி அளவில் ஏற்பட்ட தீ விபத்து. இந்த தீ விபத்துக்கான காரணம் இதுவரை என்ன அப்படிங்கிறது தெரியப்படலை. அதுக்கான விசாரணை போயிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்டோர் இறந்திருப்பதாக ஒரு சில தகவல்கள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதான இன்னும் முழு தகவல் நமக்கு வந்து தெரிய வரல. அது போக 60க்கு மேற்பட்டோர் காயத்தோட வந்து மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள்ட்டே நம்ம கேட்கும்போது அவங்க சொன்ன தகவல் என்னென்னா, அதாவது தீ விபத்தான வந்து இரவு நேரத்தில் நடந்தனால எங்களுக்கு தெரியல, தூக்கத்தில் இருந்தோம். தூக்கத்தில் இருந்தனால எங்களால் வெளியே வர முடியலை. அதோடையும் கரும் புகைகளாக வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளானதுனால மூச்சு திணறல் காரணமாக வந்து ஸ்பாட்லேயே வந்துட்டு ஒரு 2-3 பேர் இறந்து போனதாகவும், அந்த கரும்புகையில் வந்துட்டு வழி தெரியாமையும் ஒவ்வொரு ஜன்னல் வாயிலாகவும் மேலே ஏறி தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கணுங்கிற அடிப்படையில் மேலேருந்து கீழே குதித்து கைமுறிவு கால் முறிவு சில பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்துட்டு இதுவரை வந்துட்டு மருத்துவமனையில் வந்துட்டு இங்கே ஊடகங்களையும் நம்ம செய்தி இங்கே இருக்கக்கூடிய நாடுகளில் பார்க்கக்கூடிய செய்தித்தாள்களையும் சரி நம்ம பார்க்குறோம். அதே போல் குவைத் கவர்மெண்ட்டையும் ஒன்றும் சொல்லக்கூடாது. நம்ம அவங்க வந்து தகவல் தெரிஞ்ச உடனே விரைந்து வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் வந்து உடனே முதலுதவி பண்ணி அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனனால தான் இவ்வளவு ரொம்ப அதிக பலியாகாமல் மக்கள் வந்து பாதுகாக்கப்பட்டாங்க. உண்மையில் சொல்லணும்னா குவைத் கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். அவங்க வந்துட்டு முழு முயற்சியில் அனைவரையும் வந்து ரொம்ப எவ்வளோ சுலபமாக நம்ம தீயை வந்து அணைக்க முடியும் அணைச்சி அவங்கள வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் அவங்களுக்கு தேவையான ஸ்பெஷாலிட்டி கொடுக்கணுங்கிறக்காண்டி இங்கே வந்து அதான் ஆஸ்பத்திரி, அதான் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது அங்கேயும், அப்புறம் ஜஹரால ஒரு ஏரியான்னு ஒரு ஏரியா இருக்குது அங்கேயும், அப்புறம் ஃபரவனியான்னு ஒரு ஏரியா இருக்குது அங்கேயும், முபாரக்கியான்னு ஒரு ஏரியா இருக்குது அங்கேயும் சொல்லிட்டு ஜாப்ரியாவில் வந்துட்டு இந்த மாதிரி பல்வேறு வகையான அவங்க எப்படி எப்படியெல்லாம் என்னென்ன கேட்டகரியில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த மாதிரி கேட்டகரியில் பார்த்து பிரித்து அவங்கள வந்து அனுப்பிச்சு அவங்களுக்கு வந்து முதலுதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் ஐசியூவில் வந்துட்டு ஒரு 3 பேர் இருக்காங்க. பிலிப்பின் நாட்டை சேர்ந்தவங்க வந்து 2 பேரும், ஒரு இந்திய நாட்டவரும் இருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து இப்போ மதியம், இப்போ வந்து மணி இங்கே 2 மணி ஆகுது. இது வந்து இந்த மதியம் நிலவரப்படி 7 பேர் இறந்ததாக செய்திகள் வாயிலாக நம்ம வந்துக்கிட்டு இருக்குது.
இது வந்து நம்ம தெரிந்த வட்டாரங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த செய்திகளை நம்ம வெளியிடுறதா இருந்தாலும் ஆதாரப்பூர்வமற்ற செய்திகள் வெளியிட்டோம்னா அவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகையினால தான் இங்கே வரக்கூடிய நம்ம செய்தித்தாள்களையும் சரி, செய்தி ஒவ்வொரு சேனல்களையும் வரக்கூடிய செய்திகளையும் வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையிலும் அது வந்து அங்கீகாரம் இல்லாத ஒரு செய்தியாக தான் இருக்கும். அது வந்து அங்கீகரிக்கப்படாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டு இந்த நாடு வந்து அந்த அந்த இறப்பாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் அவங்க அறிவிக்காமல் நம்மளாக சொல்லிடக்கூடாது. ஆனால் போதுமான அளவில் நம்பத்தமுடியான வந்து இந்த மாதிரி சொல்லி வர்றாங்க, ஒரு 7 பேர் இறந்ததாக. மேலும் வந்து இப்போ இது வரைக்கும் வந்த தகவல் என்னென்னா, இறந்து போனவர்கள் வந்து ஒரு 49 பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து டிஎன்ஏ டெஸ்ட் இந்த மாதிரி எடுத்து அவங்க வந்துட்டு நம்மளுடைய இந்திய இராணுவ படை மூலியமாக இங்கே வந்துட்டு அங்கேருந்து ஃப்ளைட்டு வந்து அவங்கள வந்து ஏற்றிட்டு போகிற மாதிரி ஒரு சூழல் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தகுந்த வட்டாரங்கள் வந்து சொல்கிறாங்க அந்த மாதிரி. இது போல் இங்கே வந்துட்டு ஒன்றும் இப்போ சுமூக நிலைக்கு வந்துருச்சு. அதோடைய அந்த எண்ணிக்கை விவரங்களை பற்றி நான் சொல்கிறேன், யார் யார் அங்கே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து 195 பேர் இருந்திருக்கிறாங்க. அதில் வந்து இறப்பு மட்டும் 49 பேர், தமிழர்கள் வந்து அதில் 7 பேர், ஐசியூவில் வந்து 3 பேர், அதில் வந்து பிலிப்பைன் நாட்டை சேர்ந்தவங்க வந்து 2 பேர், இந்தியன் நாட்டை சேர்ந்தவங்க வந்து ஒருத்தர். மேலும் வந்துட்டு 60 பேர் வந்து இது வரைக்கும் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. அப்புறம் மேலும் வந்து விபத்து தொடர்பாக மற்றும் அவருடைய குடும்பத்தினர் வந்து இந்திய தூதர் வந்து ஒரு மொபைல் நம்பருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்க சம்மந்தமான எந்த ஒரு முயற்சி எதுவுமே தெரியாமல் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த நம்பரை வந்து கூப்பிடுன்னு சொல்லிட்டு +965 அப்புறம் வந்துட்டு 65505246 இந்த நம்பரை வந்துட்டு அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணாமல் வாய்ஸ் மூலியமாகவும் மெசேஜ் மூலியமாகவும் நீங்கள் வந்து அவங்க அதில் வந்து தகவல் தெரியப்படுத்தினா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் யார் யார் பற்றின தகவல் வேணுமோ அதை வந்து கொடுக்க தயாராக இருக்காங்க. அதிகப்படியான மொபைல் நம்பர்கள்லேருந்து அழைப்பு வந்ததன் காரணமாக தற்சமயம் வந்து அந்த நம்பர் உபயோகம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சிறிது நேரத்தில் ஓப்பன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னும் அதில் வந்து தெரியக்கூடிய நபர்கள் வந்து அந்த தொடர்பு கொள்ளும்படி இந்திய தூதரகம் வந்து இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, ஹெல்ப்லைன் கொடுத்துருக்காங்க. மேலும் வந்துட்டு இப்போ வந்து தகவல் படி அதான் அந்த 7 பேர் சொன்னோம் நம்ம, அந்த 7 பேருடைய பேர் பார்த்தோம். மேலும் வந்து தகவல் வந்து நான் அடுத்தடுத்து நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். இந்த நேரத்தில் புதுக்கோட்டை இதயத்துல்லா. நன்றி.